வணக்கம், என் பெயர் குழல்மிக்கன். நான் பொங்கல் பற்றி பேச போறேன். தை தை பொங்கல், தலைனி எல்லாம் பொங்குது, கூறுவோம் கும்பல், காட்டுவோம் நெரிசல், வாடி வாசல் தொலக்குது, வளர்ந்த காடு திரும்புது, பொங்கலோ பொங்கலு, பொங்கலோ பொங்கல். நம்ம பொங்கல் 4 நாள் கொண்டாடுவோம். 4 நாள் கொண்டாடுவோம். போகி பொங்கல், சூரியன் பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல். போகி பொங்கல் என்று பழைய பொருளை அழைத்து புது பொருள் வாங்கிட்டு வருவோம். சூரியன் பொங்கல், சூரியன் பொங்கல் என்று சூரியன் பகவானுக்கு நன்றி சொல்லுவோம். மாட்டு பொங்கல் என்று மாட்டுக்கெல்லாம் பொங்கல் ஊட்டி நன்றி சொல்லுவோம். காணும் பொங்கல் நம்மளும் சாப்பிட்டு மற்றவங்களுக்கு கொடுப்போம். பொங்கலோ பொங்கல். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மாணவன் குழலின் பொங்கல் பற்றின உரை ரொம்ப அழகாகவும் சிறப்பாகவும் இருந்தது. பாராட்டுக்களும் நன்றிகளும். நம்ம பொங்கல் கொண்டாட்டங்களுக்கான ஏற்பாடுகள் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. நாளை சனிக்கிழமை முதல் சுற்று விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும். அனைவரும் பதிவு செஞ்சவங்க அனைவரும் அவசியம் கலந்துக்குங்க. நாளை முதல் சுற்று போட்டிகளில் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இறுதிப் போட்டியில் பொங்கல் அன்றைக்கு பங்கேற்பார்கள். சரிங்களா? பொங்கல் நிகழ்ச்சிக்கு தமிழின் பெருமைங்கிற தலைப்பில் படைப்புகளை கேட்டிருந்தோம். அந்த படைப்புகளை நீங்கள் ஜனவரி 14ஆம் தேதி வரைக்கும் அனுப்பலாம். சிறந்த படைப்புகள் ஒளிபரப்பப்படும். நிகழ்ச்சியில் ஒளிபரப்பப்படும் படைப்புகளுக்கு பரிசுகளும் வழங்கப்படும். சரிங்களா? அதனால் எல்லாரும் அவசியம் அனுப்புங்க. நமது மாதாந்திர ஆசிரியர் கூட்டம் வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை கிழக்கு நேரம் 10 மணிக்கு நடைபெறுகிறது. அனைவரும் கலந்துக்குங்க. உங்களோட கருத்துக்களையும் எண்ணங்களையும் பகிர்ந்துக்குங்க. சரிங்களா? சரி, நம்ம வகுப்புக்கு செல்வோம். நன்றி, வணக்கம்.